கைஸ், இன்னைக்கு நம்ம யூடியூப்பில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க தர்பூசணியோட அந்த ஐஸ்கிரீம் மாதிரி பண்ணுறது தாங்க பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை வச்சுட்டு இருந்தேன். சரின்னு பண்ணலாமேன்னு ஒரு தர்பூஸ் எடுத்தால் அது ஆல்ரெடி ஓட்டை ஆகிட்டு ஒரு மாதிரி இதுவாக இருந்துச்சுங்க. சரி பழம் உள்ளே நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்தேங்க. கஷ்டப்பட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு கொட்டைங்கள்லாம் வெளியே எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேங்க. ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு கொஞ்சோண்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அதோட கொஞ்சம் பாலையும் மில்க் மெய்டும் ஊற்றிட்டேங்க. ஐஸ்கிரீமும் போடணுன்ட்டு அந்த வீடியோவில் சொன்னாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஐஸ்கிரீம் இல்லையா, சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி பரவாயில்ல, நம்ம இருக்கிறத வச்சு செய்வோமேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேங்க. கரெக்டாக ஒரு மாதிரி லைட் பிங்கிஷில் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நமக்கும் வந்துச்சு. எப்பா பரவாயில்லையே ஐஸ்கிரீம் வந்துடும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அரைச்சி கொண்டு வந்தேங்க. கொண்டு வந்து அதை வந்துட்டு அந்த தர்பூஸோட அடி இது கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிவிட்டு அதில் சூப்பராக ஊற்றினேங்க. ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை வந்து மேலே ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கணுமா, அது எனக்கு தெரியாமல் நான் நார்மல் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சுட்டேங்க. ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஆச்சு, ஒன்றுமே ஆகலை. சரி இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மேலேயே எடுத்து வைப்போன்ட்டு மேலே எடுத்து வச்சேன். சரி அது வரது வரட்டும்னு சொல்லிட்டு மிச்சம் இருந்த தர்பூஸை வந்துட்டு வெறுமனே தர்பூஸ் மட்டும் போட்டு அரைச்சி அது ஜூஸ் ஆகிடும் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ஐஸ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப் எடுத்து அதில் நாலுத்துலேயும் ஊற்றிட்டு அழகாக இதை வந்துட்டு நேராக ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டேங்க. பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சுங்க பார்க்க. சரின்ட்டு எடுக்கலாம் ட்ரை பண்ணால் 2 இது வரவே இல்லை, ஒன்றே ஒன்று மட்டும் தாங்க வந்துச்சு, அதுவும் பாதியாக தாங்க வந்துச்சு. சரி ஓகே அதை சாப்பிட்டு பார்க்கணுன்னு பார்த்தா அப்படியே தர்பூஸ் பழம் தாங்க. இன்னொன்று என்ன ஆச்சுன்னு தானே கேட்குறீங்க, அது வழக்கம் போல் நம்மளுக்கு சொதப்பல் ஆயிடுச்சுங்க. ஐஸ்கிரீமே வரலைங்க அதில், எதனாலன்னு தெரியல. ஒரு வேளை அந்த ஐஸ்கிரீம் க்யூப்ஸ் வெண்ணிலா போட சொல்லி சொன்னாங்க, அது நான் போடாதனாலையா என்னன்றது தெரியல. நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் மறக்காமல் இதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்திருக்கான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.